Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்ல மொறு மொறுன்னு அதே சமயம் நல்ல டேஸ்டான அரிசி முறுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முறுக்கு செய்யறதுக்காக 5 கிளாஸ் அளவு அரிசியை வந்து ஒரு 6 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2 கிளாஸ் அளவு இட்லி அரிசி, 3 கிளாஸ் அளவு சாப்பாட்டு அரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக இட்லி அரிசி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசி கூட அரைக்கிறதுக்காக 10 வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிளகா வந்து காரமானது அப்படிங்கிறதுனால 10 வந்து சேர்த்துருக்கேங்க. உங்களோடது வந்து காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னொரு 4 மிளகா வந்து கூட சேர்த்துக்கோங்க. அரிசி அரைக்கிற டைமில் நம்ம பொட்டுக்கடலை மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 400 கிராம் அளவு பொட்டுக்கடலையை ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி நான் வந்து சலிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக சலிச்சு தான் யூஸ் பண்ணணுங்க, இல்லாட்டி நமக்கு திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ அரைச்ச மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து இருக்குது. கலந்து எடுக்கிறதுக்கு இந்த பாத்திரம் பிடிக்காது அப்படிங்கிறதுனால ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துட்டு அதில் அரிசி மாவை சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாம் அரைச்சி சலிச்ச பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துடலாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம வந்து சேர்த்துடலாம். நல்லா வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட வெண்ணெய் இல்லை அப்படின்னம்னா சூடான எண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வெண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. அரைக்கும் போதே நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருந்தேன். அது வந்து பத்தாதுங்க. மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். உப்பு காரெல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பிசையும் போது மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கலாம். சப்போஸ் மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து மாவு வந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் முறுக்கு பொடியில் போட்டு புளியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டு மேலே வந்து தட்டி விட்டுட்டு ஒரு ஈரமான துணியை வந்து மேலே வந்து போட்டு விட்டுறணுங்க. அப்போ தான் மாவு வந்து நமக்கு வந்து காயாது. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குங்க. நம்ம வந்து முறுக்கு வந்து புளிஞ்சு எடுத்துடலாம். முறுக்கு பொடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து மாவு வந்து ஃபில் பண்ணிட்டீங்கன்னா புளியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியோட பேக் சைடு வந்து நீங்கள் வந்து சுற்றிட்டீங்கன்னா இதை வந்து எண்ணெயில் போடுறதுக்கு நமக்கு வந்து சுலபமாக இருக்குங்க. அவ்வளோதான், முறுக்கு வந்து சூப்பராக வந்து சுற்றியாச்சு. இல்லாட்டி இந்த மாதிரி தட்டுக்கு பின்னாடி கூட நீங்கள் வந்து சுற்றிக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து சுற்றி விட்டுறலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு 4 முறுக்கு வந்து ஒரே டைமில் வந்து நீங்கள் சுற்றி வச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்மளோட சுற்றி வச்ச முறுக்கை வந்து ஒன்று ஒன்றா வந்து எண்ணெயில் வந்து போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வந்து வேக விடலாங்க. எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி விடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ வந்து திருப்பி விட்டுறலாம். இந்த முறுக்கு வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. கம்ப்ளீட்டாக சத்தெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து முறுக்கை வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சத்தெல்லாம் அடங்கிடுச்சு. முறுக்கை வந்து எடுத்துடலாம். சூப்பராக நல்லா வாசனையோட நல்லா மொறு மொறுன்னு நமக்கு அரிசி முறுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.